அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற ஆடி களப பூஜை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் திருக்கோயிலில் ஆடி களப பூஜை ஆடி மாதத்துல 12 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இந்த ஆடி களப பூஜை 2025ஆம் வருடத்துல ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அன்று காலையில 10 மணிக்கு திருவாவடுதுறை ஆதீனம் சார்பில் அதோட மடாதிபதி திருக்கைலாய பரம்பரை 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் கோயிலுக்கு வழங்கக்கூடிய தங்க குடத்துல சந்தனம், களபம், ஜவ்வாது, அக்கி, புனுகு, இக்கி, பச்சை கற்பூரம் மற்றும் வாசனை திரவியங்கள் கலந்து நிரப்பிய சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதன் பின்பு மேளதாளங்கள் மற்றும் பஞ்சவாத்தியங்கள் முழங்க தங்க குடத்தை கோவிலோட மேல் சாந்திகள் ஊர்வலமாக எடுத்து அம்மன் இருக்கக்கூடிய கருவறைக்குள்ள கொண்டு சென்று தங்க குடத்துல நிரப்பப்பட்ட களபத்தினால அருள்மிகு பகவதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுது. இந்த சிறப்பு அபிஷேகத்திற்கு பிறகு அம்மனுக்கு வைர கிரீடம் மற்றும் வைரக்கல் மூக்குத்தி தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சந்தனக்காப்பு அலங்காரத்தோட அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கு. காலை 11:30 மணிக்கு அலங்கார தீபாராதனை நடைபெற இருக்கு. மாலை 6:30 மணிக்கு சாயரட்சை தீபாராதனையும் இரவு 7 மணிக்கு புஷ்பாபிஷேகமும் நடைபெற இருக்கு. இரவு 8 மணிக்கு அம்மன் வெள்ளி பல்லக்கில் எழுந்தருளி அருள் பாலிக்க இருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே தினமும் காலை 10 மணிக்கு அம்மனுக்கு களப அபிஷேகம் நடைபெற இருக்கு. இந்த களப பூஜை நிறைவடைந்ததற்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு காலையில 10 மணிக்கு உதயாஸ்தமன பூஜை மற்றும் அதிவாச ஹோமம் நடைபெற இருக்கு. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு பகவதி அம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.